தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். வாஸ்து வகையில் கார்னர் மனைகள், கார்னர் மனைகள்னு சொன்னால் வடகிழக்கு வடக்கிலும் கிழக்கிலும் சாலைகள் வரும், வடமேற்கு வடக்கிலும் மேற்கிலும் சாலைகள் வரும், தென்கிழக்கு தெற்கிலும் கிழக்கிலும் சாலைகள் வரும், அதே போல் தென்மேற்கு மேற்கிலும் தெற்கிலும் சாலைகள் வரும். அப்படி இருக்கக்கூடிய இடங்களில் அந் எந்த மனையை வாங்கினால் யோகம், அந்த கார்னர் பிளாட்டை வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய மக்களுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட இடங்களில் வடகிழக்கு என்பது நூறு சதவீதம் அது ஒரு பிரைம் ப்ராப்பர்ட்டி, அது எல்லா இடங்கள்லையும் கிடைக்காது. அப்போ அதில் வந்து போட்டி போடுவது என்பது கடினம். இப்போ எதை வாங்கலாம்னு சொன்னால் வடமேற்கு மேற்கு வாங்கலாமா அப்படின்னு சொல்லும்போது அந்த சாலைகள் எங்கு செல்கிறது, எப்படி வருகிறது என்பதனை கவனித்து கொண்டு வாங்குவது நலம். போகிற போக்கில் வாங்குவது என்பது தவறு. அந்த சாலைகள் காலி இடங்களை எங்கு வைத்திருக்கிறது, மேற்கு சார்ந்த பகுதியில் வைத்திருக்கிறதா, வடமேற்கோடு இணைத்து வைத்திருக்கிறதா என்பதை தெரிந்து கொண்டு மேற்கு சார்ந்த கார்னரில் இருக்கக்கூடிய மனைகளை நீங்கள் வாங்கலாம். அதே போல் தென்கிழக்கு கார்னரில் இருக்கக்கூடிய மனை, கிழக்கிலையும் சாலை போகும், மேற்கிலையும் சாலை, அந்த சாலைகள் எந்த அமைப்பில் போகிறது, மேற்கிலிருந்து தெற்கில் போகிற சாலை நேராக கிழக்கு சென்று கொண்டு இருக்கிறதா அல்லது கிழக்கில் செல்கிற சாலை நேராக தெற்கு வடக்கு நோக்கி சென்று கொண்டிருக்கிறதா என்பதை கவனித்து அந்த மனையை வாங்குகிற போது ஒரு யோகத்தை செய்யும். அதே போல் தென்மேற்கு மனைகள், தென்மேற்கு மனைகள் இருக்கிறதுலேயே பிரைம் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவது, இதைத்தான் ஸ்ரீ நிலையம் என்று ஐயா திருப்பதி ரெட்டி அவங்க சொல்லுவாங்க. அவங்களுடைய இல்லம் ஸ்ரீ நிலையமாகத்தான் இருந்திருக்கிறது. தாராளமாக அந்த ஸ்ரீ நிலைய அமைப்பை ஏற்படுத்தி கொள்ளலாம், தவறு கிடையாது. ஆனால் அந்த இடத்தில் ஒரு ஒரு சில இடத்தின் அமைப்பு, அந்த சுற்றுப்புற சூழ்நிலையில் காலியிடம் எங்கு இருக்கிறது என்பதனை கவனித்து கொண்டு நாம் வந்து செயல்படுவது நலம். இல்லை என்றால் அது பெரிய அளவில், ஏன்னா தென்மேற்கை ஜோதிட விதிகளோடு ஜோதிடத்தை வாஸ்துவோடு இணைத்து பார்க்கிற ஒரு சில மக்கள் ராகுவோடு இணைத்து பார்க்கலாம். ஏன்னா ஜாதகத்தில் நவகிரக அமைப்பில் கோயில்களில் ராகு என்பது தென்மேற்கில் இருக்கிறது. இப்போ தென்மேற்கில் இருக்கக்கூடிய ராகுவோடு இணைத்து பார்க்கிற ஒரு நிலையில் ஒரு சில விஷயங்களை நெகட்டிவாக இருந்தாலும் சரி பாசிட்டிவாக இருந்தாலும் சரி அது பிரம்மாண்டமான அளவில் கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக மாறிவிடும். நல்லதாக இருந்தாலும் பெரிய அளவில் கொடுக்கும், தவறாக இருந்தாலும் பெரிய அளவில் கொடுக்கும். அதை கவனித்து தென்மேற்கு மனைகளை வாங்குவது சரியானது என்று சொல்வேன். ஆக கார்னர் பிளாட் வாங்கும்போது கவனம் என்பது மிக மிக முக்கியம். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம், வெற்றி நிச்சயம். ஜெய்ஹிந்த்.